இறக்குமதி தொடர்பான விவாதமாக இருந்தாலும் குறிப்பாக நாட்டில் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நாட்டினுடைய அரச தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு ஜனநாயக தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய மக்கள் சார்பாக ஒரு சில கருத்துக்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். குறிப்பாக இன்றும் சரி, பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சரி, பல அரசியல்வாதிகளுடைய கருத்து தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டம் காரணமாக இந்த நாடு பாதாளத்துக்கு தள்ளப்பட்டது என்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியாக ஒரு சில அரசியல்வாதிகள் கூறி வருகிறார்கள். தமிழ் தமிழ் இளைஞர்கள் தமிழீழ விடுதலை புலிகளாக உருவாக்கப்பட்டு ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானதன் பிரதானமான காரணம் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா தனி சிங்கள சட்டத்தை இலங்கையில் நடைமுறைப்படுத்தியதும் அதன் பிற்பாடு தமிழர்கள் மீது கட்டவிழ்த்தப்பட்ட காடையர்களுடைய தாக்குதலும் தான் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாவதற்கு மிக பிரதானமான காரணமாக இருந்தது. இந்த தமிழீழ விடுதலை புலிகளால் நாடு நாசமாகி என்று கூறுகின்ற அரசியல்வாதிகள் ஏன் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா இந்த தனி சிங்கள சட்டத்தை உருவாக்கியதன் மூலம்தான் இந்த இனக்கலவரம் ஏற்பட்டது, அதன் தொடர்ச்சியாக இளைஞர்கள் போராடி ஆயுதமேந்தி போராடி போராட்டம் உருவாக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் மக்கள் ஆதரவுடன் தான் தமிழ் விடுதலை புலிகளோட போராட்டம் நடைபெற்றது. ஏன் இந்த அரசியல்வாதிகள் உருவாகியவர்களை விட உருவாக்க வைத்தவர்களை ஏன் கூற மறுக்கிறார்கள் என்றால், நாட்டில் இனவாத கருத்துக்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. மாறி மாறி வந்த அரசாங்கங்களிலும் தொடர்ச்சியாக இருக்கின்ற ஆட்சியாளர்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுக்கு முன்பாக இருந்து கூட இனவாத கருத்துகள் ஆட்சியாளர்கள் மத்தியில் கட்டவிழ்த்து விடப்பட்டு அதன் அடிப்படையில் ஆட்சியை பிடிக்கின்ற ஒரு சூழல் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்பொழுதும் அதன் தொடர்ச்சியாகத்தான் எல்லா விடயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைமை தாங்குகின்ற பிரதி சபன் அவர்களே, என்னுடைய கருத்தென்பது இலங்கை ஒரு இனவாதமற்ற ஒரு நாடாக உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய பிரதானமான கருத்தாக இருக்கிறது. இனவாதமற்ற நாடாக உருவாக்கப்படுவதற்கு அரசியல்வாதிகள் மத்தியில் தேர்தல் காலங்களில் இனவாத கருத்துக்கள் அற்ற நிலையில் ஒரு நாட்டை முன்னேற்றுகின்ற கருத்துக்களாக கூறி இந்த மக்கள் வாக்கெடுப்பு நடைபெற்றால் மாத்திரம்தான் இலங்கையில் இனவாத கருத்துக்கள் இல்லாமல் போகும் என்பது என்னுடைய கருத்து. பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த தொடர்ச்சியாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் நடைபெறுகிறது. பல்வேறுபட்ட தமிழ் மக்கள் தென்பகுதியிலிருந்து அகற்றப்படுகிறார்கள், விரட்டியடிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். யுத்தம் தீவிரமடைகிறது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடைபெறுகிறது. மாகாணங்கள் மாகாண சபை முறைமை உருவாக்கப்பட்டு இலங்கை ஒன்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு மாகாண சபை முறைமை உருவாக்கி பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அது அன்றைய நிலையில் இலங்கை அரசியல் யாப்பில் உள்வாங்கப்பட்டது. உள்வாங்கப்பட்ட அந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் அன்றைய சூழ்நிலையில் இது தமிழர்களுக்கு தீர்வல்ல என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றும் என்னுடைய கருத்து கூட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற அதிகாரங்களை பொறுத்தவரையில் ஒரு மாகாண முதலமைச்சராக அந்த மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் சபையாக அந்த மக்களுடைய மனங்களை அல்ல மக்களுடைய இருப்பை திருப்திப்படுத்துகின்ற அல்லது உறுதிப்படுத்துகின்ற முறையில் மாகாண முதலமைச்சருக்கு முடிவெடுக்க முடியாது. அப்படியான ஒரு இறுக்கமான மாகாண கட்டமைப்புகள் மாகாண சபை முறைமையில் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இருந்தும் அந்த உருவாக்கப்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய பிரதமருக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கும் இடையில் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகிறது. அதன் பிற்பாடு இருந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களால் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கின்ற அதிகாரங்கள் பறிக்கப்படுகிறது. பிற்பாடு மஹிந்த ராஜபக்ச அவர்களால் திவிநெகும என்ற சட்டத்தின் மூலம் மாகாணங்கள் முற்றுமுழுதாக மாகாணத்துக்குரிய அதிகாரங்கள் முற்றுமுழுதாக மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வருகிறது.
இன்று இருக்கின்ற மாகாண சபை என்பது வெறுமனே மாகாண சபை என்று கூற முடியுமே ஒழிய எந்த விதமான அதிகாரமற்ற ஒரு சபையாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த தேர்தல் நடைபெற வேண்டும். மாகாண சபையினுடைய மாகாணங்களுக்குரிய இறுக்கமான கட்டமைப்புகள் இறுக்கமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைய கள சூழ்நிலை. இதன் பிற்பாடு நான் அதை ஒரு புறம் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுற்றது. யுத்தம் பல்வேறு நாடுகளுடைய ஆதரவுடன் அப்போது இந்த அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் ஏன் அவர்கள் ஆயுதமேந்தி போராடினார்கள் என்ற அந்த சிந்தனையில் யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் முடிந்தும் இன்றும் தமிழ் மக்களுக்கு இன ரீதியான நல்லிணக்க அடிப்படையில் எந்த விதமான முயற்சிகளும் எந்த ஆட்சியாளர்களும் அல்லது எந்த தேசிய கட்சிகளும் செய்யவில்லை என்பது என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படி இருக்கின்ற போது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு கிழக்கு மாகாணத்திலும் வடக்கில் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் அதிகமான சிங்கள மக்களை அங்கு வந்து மகாவலி அதிகார சபையினூடாக குடியேற்றினார்கள். என்னுடைய கருத்து, மாகாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு சகல மக்களையும், அது தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், சிங்கள மக்களாக இருக்கலாம், அந்த மக்களுக்கு உள் பல்வேறுபட்ட மக்கள் காணிகளற்ற நிலையில், குடியிருப்பு காணிகள் அற்ற நிலையில், விவசாய காணிகள் அற்ற நிலையில் தென்பகுதியில் இருந்து வந்து அங்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதிகளில் யுத்தம் முடிந்த பிற்பாடு அங்கு நிலங்கள் வழங்கப்பட்டு குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு புதிதாக பிரதேச செயலகம் ஒன்று உருவாக்கப்படுகிறது, வெலிஓயா பிரதேச செயலகமாக. அதன்போது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழ் மக்களுக்கே சொந்தமான தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி, செம்மலை, கொக்குடாய், கருநாட்டுக்கேணி வடக்கு கிழக்கு, கொக்குழாய் தெற்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளை வர்த்தக கெசட் வர்த்தகமானி அறிவித்தலன் மூலம் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெலிஓயா பிரதேச செயலகத்திற்கு அதை நிர்வாக ரீதியாக ஒப்படைக்கின்றார்.
அப்பொழுது அங்கிருக்கின்ற மக்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படவில்லை. அங்கிருந்த மக்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆலோசனைகள் பெறப்படவில்லை. ஒரு வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் ஆறு கிராம அலுவலர்கள் பிரிவுகளை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இன்னொரு பிரதேச செயலகத்திற்கு மாற்றக்கூடிய அதிகாரம் இந்த இந்த ஒற்றையாட்சி தத்துவத்தில் இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்று அந்த பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதாம் ஆண்டு காலங்களில் காலங்களில் பிரதேச செயலகங்களினால் அப்போது படித்த வாலிபர் திட்டம், பல்வேறு விவசாய திட்டங்கள் ஊடாக ஐந்து ஏக்கர் காணிகள், மூன்று ஏக்கர் காணிகள் வழங்கப்பட்டு இன்று கண் இன்று அந்த காணிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மகாவலி அதிகார சபையினுடைய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் மகாவலிக்கு ஒப்படைக்கப்பட்டு தமிழ் மக்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டு தென்பகுதியில் இருந்த சிங்கள மக்கள் அங்கு குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். யுத்தத்திற்கு முன்பு ஒரு சில இடங்களில் சிங்கள மக்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு காணி வழங்குவதிலோ அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு காணி வழங்குவதிலோ எனக்கு எந்த விதமான எதிர்மறையான கருத்துக்களும் இல்லை. அதை நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் அந்த மாவட்டத்தில், அந்த மாகாணத்தில் மக்கள் குடியிருக்க நிலமில்லாமல் இருக்கின்ற போது பல்வேறுபட்ட ஆட்சியாளர்களுக்காக உழைத்தவர்களுக்காக அங்கு இருபத்தைந்து ஏக்கர், பத்து ஏக்கர் போன்ற காணிகள் பிரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு இன்று அதற்கு அரசாங்கத்தினுடைய செலவில் யானை வேலிகள் அமைக்கப்பட்டு இன்று அங்கு தென்னம்பிள்ளைகள் நட்டப்பட்டு அவர்களுடைய பராமரிப்பில் இருக்கிறது. என்னுடைய மனவேதனை, தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களில் அவருடைய நிலங்கள் பறிக்கப்பட்டு தென்பகுதி மக்களை அங்கு குடியேற்றி அவர்களை இன்று விவசாயம் செய்வதும், அதை மகாவலி அதிகார சபை, வனஜீவராசி திணைக்களம், வன இலாகா திணைக்களம் வந்து அவர்களை தடை செய்வதும், அதே நேரத்தில் தென்பகுதி மக்கள் அங்கு விவசாயம் செய்கின்ற போது படையினர் முதல் சகலரும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதும் நாளாந்தம் தற்பொழுதும் எங்களுடைய கண்களால் பார்த்து மனவேதனை அடையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்படியான இந்த சூழ்நிலையில்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இலங்கையில் நடைபெற இருக்கிறது. என்னுடைய கருத்து, ஜனாதிபதி தேர்தலில் யாரும் வெல்ல முடியும். மக்களுடைய எண்ணத்துக்கு அமைவாக, மக்களுடைய சிந்தனைக்கு அமைவாக, மக்களுடைய வாக்குகளின் அடிப்படையில் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். என்னுடைய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நாங்கள் நாகர்கள் இயக்கர்களாக, தமிழர்களாக எங்களுடைய பிரதேசத்தில் எங்களுடைய மொழி, இன, மத, கலாச்சார அடிப்படையில் நாங்கள் தொன்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இனம். எங்களுடைய இன வீதாசாரத்தை குறைப்பதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு ஒரு வேண்டுகோளாக கூட இருக்கலாம். இந்த நிலைமைகள் மாற வேண்டும். இந்த நிலைமைகள் மாற வேண்டும். இனவாதமற்ற ஒரு நாடாக இலங்கை மாற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. குறிப்பாக சுவிஸ் நாட்டினுடைய அரசியல் யாப்பு முறைமையை பார்த்து கொண்டால் அந்த சுவிஸ் நாட்டில் பல மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கிறார்கள். அந்த சுவிஸ் நாட்டில் இருக்கின்ற அந்த மாகாண அதிகாரங்கள் இருபத்தி ஆறு மாகாண கண்டோன்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ஆறு மாகாணத்திலும் இருக்கின்ற அதிகாரங்கள் அந்தந்த மொழி பேசுகின்ற அடிப்படையில், பிராந்திய அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அவர் முழுமையாக தங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தி, கல்விசார், சுகாதாரத்துறைகளை முழுமையாக அவர்கள் அமுல்படுத்தக்கூடிய வகையிலும், அதே நேரத்தில் அந்த மாகாணத்துக்கு தேவை ஏற்பட்டால் சட்டங்களை உருவாக்கக்கூடிய வகையிலும் அந்த நாடு அரசியல் அமைப்பை வைத்திருக்கிறது. ஆகவே இந்த நாட்டில் இரண்டு மொழி பேசுகின்ற மக்கள் தான் இருக்கிறார்கள். பெரும்பே பெரும்பான்மையாக சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ் மொழி பேசுகின்ற மக்களை இன ரீதியாக ஒடுக்குவதும், அவர்களுடைய நிலங்களை தொடர்ச்சியாக பறிப்பதும், அவர்களுடைய மத அடையாளங்களை அழிப்பதும் தொடர்ச்சியாக இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. அது எல்லா ஆட்சியாளர்களிடையும் அந்த பக்குவம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் இனவாத கருத்துக்களை, இனவாத முதலீடுகளை தேர்தல் வாக்குறுதிகளாக வழங்குகின்ற போது அதில் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதி அல்லது அரசாங்கம் அதை பின்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலிலாவது இனவாத கருத்தாக, இனவாத மூலதனமாக பிரச்சாரம் செய்யாமல் நாங்கள் சகலரும் சமம் என்ற அடிப்படையில் அரசியல் ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய பிரச்சாரம் அமைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை இனவாதமற்ற நாடாக மாறிய பிற்பாடும் கூட இலங்கையில் ஒரு நிரந்தர பொருளாதார கொள்கையோ அல்லது ஊழல்வாதிகளுடைய அரசாங்கமோ அமைந்தால் அது நாடு முன்னேற முடியாது. ஆகவே கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும். இனி தெரிவு செய்கின்ற ஜனாதிபதியோ அவர்களை சார்ந்தவர்களோ இலங்கைக்காக உழைக்க வேண்டும், நாட்டு மக்களுக்காக உழைக்க வேண்டும். இலங்கையில் சகலரும் சமம் என்ற அடிப்படையில், மத அடிப்படையில், மொழி அடிப்படையில், சகலரும் சமம் என்ற அடிப்படையில் பயணித்தால் மாத்திரம்தான் நாட்டை முன்னேற்ற முடியும். இலங்கை உலகத்தில் ஒரு சிறிய நாடு. இன்று இந்த நாடு மிகவும் பின்தள்ளிய நிலையில் இருக்கிறது. ஒரு இலங்கையில் பிறந்த ஒரு மகனாக நானும் இலங்கையனாக பல அவமானங்களை சந்திக்கின்றேன். நான் தமிழர்களாக பல துன்பங்களை பெற்றோம். பல்வேறுபட்ட இழக்கம் இழக்க முடியாத இழப்புகளை இழந்தோம். ஆனால் இன்றும் அது தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போதும் இலங்கையனாகவும் நாங்கள் அவமானப்படுகின்றோம். ஏனென்று சொன்னால் பல்வேறு நாடுகளில், பல்வேறு அபிவிருத்தி அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லி அந்த நாட்டுக்கு செல்ல முடியாது. அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் இருக்கின்ற ஒரு பிறந்த ஒரு நபர் அவர்கள் உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளுக்கும் செல்ல முடியும். ஆனால் இலங்கையினுடைய கடவுச்சீட்டை கொண்டே கொடுத்து அல்லது அந்த கடவுச்சீட்டினுடைய பெறுமதியின் அடிப்படையில் ஒரு ஆள் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு செல்ல முடியாது. பல்வேறு விண்ணப்பங்கள் செய்து பல்வேறு பட்ட நிகழ்வுகளின் பிற்பாடுதான் ஒரு சிலருக்கு அந்த விண்ணப்பங்கள் கிடைக்கப்படுகிறது. ஆனால் இலங்கையினுடைய பாஸ்போர்ட்டுக்கு, இலங்கையினுடைய தனி மனிதனுக்கு சர்வதேச நாடுகளில் அங்கீகாரம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஆகவே ஒன்றில் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை உலகத்தில் மிக மிக சிறிய நாடுகளில் ஒன்று. ஆசிய பிராந்தியத்தில் பூகோள ரீதியாக பூகோள ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இலங்கை இருக்கிறது. பல்வேறு சர்வதேச நாடுகளுக்கு இலங்கையினுடைய அமைவிடம் பொருளாதார ரீதியாக அவர்களுடைய நாட்டு நலன்கள் சார்ந்து இலங்கை தேவையாக இருக்கிறது. இலங்கையில் பல்வேறுபட்ட வளங்கள்
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
பல்வேறுபட்ட வளங்கள் பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது. மிக முக்கியமாக மனித வளத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய வகையில் இலங்கையில் சரியான பொருளாதார கொள்கை முதலில் இல்லை என்பது ஒரு வேதனையான விடயம். ஆகவே இந்த நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு ஒரு தனிநபருடைய வெற்றியாக இல்லாமல் இலங்கை இலங்கையில் இனவாதமற்ற ஒரு நாடாக இலங்கையில் இலங்கையினுடைய தனிநபருக்கு சர்வதேசத்தில் கிடைக்கின்ற அங்கீகாரம் உள்ள ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் அமைய வேண்டும். இந்த தேர்தலின் பிற்பாடாவது ஊழலற்ற அரசியல்வாதிகள் வேண்டும். அப்படி இருந்தால் நாடு முன்னேற முடியாது. பல்வேறுபட்ட நாடுகளில் ஊழலற்ற நாடுகள் தான் சரியான திசை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சரியான ஒரு அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படும் பட்சத்தில் ஒரு தனி மனிதனாக, ஒரு இலங்கையனாக, ஒரு தமிழனாக நான் சகல உரிமைகளுடனும் இலங்கையில் வாழக்கூடிய வகையில் இந்த நாட்டு மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் சிங்கள மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன், தமிழ் மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன், முஸ்லிம் மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்டில் இனவாதமற்ற நாட்டை உருவாக்குவதற்கு, சரியான பொருளாதார கொள்கையோடு பயணிப்பதற்கு ஏற்றவாறு ஆரமைந்தாலும், ஜனாதிபதிகளாக ஏஓ பிஓ சிஓ யார் அமைந்தாலும் இந்த நாடு மீண்டும் பாதாளத்தில் போகாதவாறு இலங்கை அரசியல் யாப்பில் சமத்துவமான மாகாண கட்டமைப்புகளை உருவாக்கி சரியான பொருளாதார கொள்கைகளை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தை நான் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நன்றி.
බොහොම ස්තුතියි.